இவ்வினா முற்றாக கலக்கும் A, B என்னும் இரண்டு திரவங்களை கலப்பதன் மூலம் தயாரிக்கப்படும் ஒரு கரைசல் தொடர்பானதாகும். வெவ்வேறு வகையாக தயாரிக்கப்படக்கூடிய லட்சிய, அடுத்து லட்சியமற்ற நேர்விலகல், லட்சியமற்ற எதிர்விலகல் கரைசல்கள் அட்டவணையில் தரப்பட்டுள்ளன. A, B ஆகியவற்றின் மூல் பின்னங்கள் XA, XB, A, B ஆகியவற்றின் ஆவி அமுக்கங்கள் PA, PB, அடுத்து நிரம்பலாவி அமுக்கங்கள் P0A, P0B ஆகும். A, Aக்கும் B, Bக்கும் A, Bக்கும் இடையில தொழிற்பற்ற மூலக்கூற்றிடை கவர்ச்சி விசைகள் FAA, FBB, FAB ஆகும். கேள்வி, இந்த அட்டவணையை நிரப்பணும். இந்த மூன்று வித்தியாசமான கரைசல்களுக்கும் வெப்புள்ளுரை மாற்றம் என்னது, அடுத்து இந்த மூலக்கூற்றிடை கவர்ச்சி விசைகளுக்கு இடையில காணப்பட்ட தொடர்புடைமை P0A, PA, XA ஆகியவற்றுக்கு இடையில காணப்பட்ட தொடர்புடைமை மூன்று கரைசல்களுக்கும் எழுதணும். டேபிளை ஃபில் பண்ணுறதுக்கு முன்னால் இந்த மூன்று ஆவியமுக்க அமைப்பு வரைபடங்களை பார்த்துட்டு வருவோம். முதலாவது ஃபிகர் வந்து லட்சிய கரைசல்களுக்கு வரையப்பட்டது. இரண்டாவது மூன்றாவதும் லட்சியமற்ற கரைசல்களுக்கு வரையப்பட்டது. அதுலேயும் இரண்டாவது நேர்விலகல் கலவைகளுக்கும் மூன்றாவது எதிர்விலகல் கலவைகளுக்கும் வரையப்பட்டது. முதலாவது ஒரு இலட்சிய துவித திரவ கலவை ஒன்றை உருவாக்குற சந்தர்ப்பம் ஒன்றை பார்ப்போம். ஒரு இலட்சிய துவித திரவ கலவை ஒன்று உருவாக்கணுமா இருந்தால் ஏ திரவத்தையும் பி திரவத்தையும் சேர்த்து ஒன்றோடு ஒன்று கலக்கணும். ஓகே, இந்த இடத்துல ஏ திரவத்தை எடுத்து பார்த்தீங்கன்னு சொன்னால் ஏ மூலக்கூறுகளுக்கு இடையில ஒரு குறித்த கவர்ச்சி விசை ஒன்று தொழிற்படும். அதே மாதிரி பி திரவத்தை மாத்திரம் எடுத்து பார்த்தீங்கன்னா இரண்டு பி மூலக்கூறுகளுக்கு இடையில ஒரு கவர்ச்சி விசை தொழிற்படும். கலந்ததுக்கு பின்னால ஏக்கும் பிக்கும் இடையில ஒரு புதிய கவர்ச்சி விசை தொழிற்படும். இந்த இடத்துல லட்சிய கலவைகளுக்கு இந்த மூன்று மூலக்கூற்றிடை கவர்ச்சி விசைகளும் வந்து சமனாக காணப்படும். இந்த ஏக்கும் ஏக்கும் இடையில தொழிற்படுற மூலக்கூற்றிடை கவர்ச்சி விசையும் ஏக்கும் பிக்கும் இடையில தொழிற்படுற மூலக்கூற்றிடை கவர்ச்சி விசையும் அடுத்து பிக்கும் பிக்கும் இடையில தொழிற்படுற மூலக்கூற்றிடை கவர்ச்சி விசை, இந்த மூன்று கவர்ச்சி விசைகளும் சமனாக காணப்படும். அவை இந்த இடத்துல இந்த குறித்த லட்சிய துவித திரவ கலவை உருவாகிற நேரம் ஏக்கும் ஏக்கும் இடையில தொழிற்படுற மூலக்கூற்றிடை கவர்ச்சி விசை வந்து உடையணும். அதே மாதிரி பிக்கும் பிக்கும் இடையில தொழிற்படுற மூலக்கூற்றிடை கவர்ச்சி விசைகள் உடையணும். இந்த கவர்ச்சி விசைகள் உடைந்து அதோட ஏக்கும் பிக்கும் இடையில ஒரு புதிய கவர்ச்சி விசை வந்து உருவாகணும். உங்களுக்கு தெரியும், பிணைப்பு பிரிகிற நேரம் ஒரு குறித்தளவு சக்தி என்ன செய்யும், உறிஞ்சப்படும். பிணைப்பு உருவாகிற நேரம் ஒரு குறித்தளவு சக்தி வந்து வெளிவிடப்படும். இந்த இடத்துல லட்சிய கரைசல்களை பொறுத்தளவுல இந்த மூன்று கவர்ச்சி விசைகளுமே சமனாக காணப்படுறனால பிணைப்பு பிரிகிற நேரம் உறிஞ்சப்பட்ட சக்தி வந்து பிணைப்பு உருவாகிற நேரம் வெளிவிடப்பட்ட சக்திக்கு வந்து சமனாக காணப்படும். ஆகவே வெப்புள்ளுரை மாற்றம் வந்து பூஜ்ஜியமாக காணப்படும். அடுத்து மூன்றாவது ரவோல்ட விதி. உங்களுக்கு தெரியும், ரவோல்ட விதிக்கு முற்றிலும் கட்டுப்பட்ட கரைசல்களை தான் நாங்கள் லட்சிய கரைசல்கள்னு சொல்லுவோம். ரவோல்ட விதி என்ன சொல்லுதுன்னா, ஒரு குறித்த கூறுட ஆவியமுக்கத்தால் ஏற்படுத்தப்பட்ட அமுக்கம் வந்து அந்த குறித்த கூறுட திரவத்தில காணப்படுற அமைப்புடையும் நிரம்பலாவி அமுக்க பெருமானத்திலையும் பெருக்கத்துக்கு சமனாக காணப்படும். ஆகவே அந்த குறித்த கூறால் ஏற்படுத்தப்பட்ட பகுதி அமுக்கம் வந்து திரவக்கலவையில காணப்படுற அந்த மூலக்கூறுட மூல் பின்னத்தையும் நிரம்பலாவி அமுக்கத்தையும் இந்த ரெண்டையும் பெருக்கி வார பெருமானமும் இந்த ரெண்டுமே சமனாக காணப்படும். ஓகே, இதுதான் ரெவோல்ட விதி. லட்சிய கரைசல்களை பொறுத்தளவுல ரெவோல்ட விதிக்கு முற்றிலும் கட்டுப்பட்டு நடக்கிறனால இந்த விதியை பயன்படுத்தலாம். ஓகே, இந்த மூன்று பாயிண்ட்ஸையும் அந்த டேபிள்ல இப்போ ஃபில் பண்ணலாம். அவை முதலாவது லட்சிய கரைசல்களை உருவாக்குற நேரம் கலக்கும் போது வெப்புள்ளுரை மாற்றம் எதுவும் இல்லை, பூஜ்ஜியம். ஆகவே டெல்டா ஹெச்ட பெருமானம் வந்து பூஜ்ஜியத்துக்கு சமனாக இருக்கும். தொடர்புடைமை கேட்டால் ஏக்கும் ஏக்கும் இடையில தொழிற்பற்ற மூலக்கூற்றுடை கவர்ச்சி விசை ஏக்கும் பிக்கும் இடையில தொழிற்பற்ற மூலக்கூற்றுடை கவர்ச்சி விசையும் பிக்கும் பிக்கும் இடையில தொழிற்பற்ற மூலக்கூற்றுடை கவர்ச்சி விசை இந்த மூன்றுமே வந்து சமனாக காணப்படும். தொடர்புடைமை லட்சிய கரைசல்கள் ரவோல்ட விதிக்கு முற்றிலும் கட்டுப்பட்டு நடக்கிறனால PA Saman XA into P naught ஏன்னு சொல்லி வரும். ஓகே, இந்த இடத்துல கிராஃப் எடுத்து பார்த்தீங்கன்னு சொன்னாலும் இந்த குறித்த வடிவம் வந்து Y சமன் MXக்கு சமனான ஒரு வடிவமாக காணப்படும். ஆகவே இங்கே அமைப்புகளோட பகுதி அமுக்க மாறல் வந்து நேர்கோடாக காணப்படும். இங்கே ரெட்ல வரைஞ்சிக்கிறது உற்பத்தியினூடாக செல்ற நேர்கோட்டு வடிவத்தை காட்டும். படித்திறன் வந்து P naught A, அதாவது நிரம்பலாவி அமுக்க பெருமானத்தை தரும். ஓகே, இந்த இடத்துல படித்திறன் வந்து ஒரு குறித்த வெப்பநிலைக்கு என்ன செய்யாது, மாறாது. இந்த கிராஃபை பார்த்தா தெரியும், படித்திறன் வந்து மாறாது, வெப்பநிலை மாறாத வரை P naught A பெருமானம் வந்து மாறாது. ஆகவே படித்திறன் ஒரு மாறிலி. இரண்டாவது நேர்விலகல் கலவை ஒன்று எடுத்து பார்ப்போம். நேர்விலகல் கலவை ஒன்றை உருவாக்குற நேரம் இங்கேயும் A, B ஆகிய இரண்டு கூறுகளை கலந்து ஒரு நேர்விலகல் கலவை உருவாக்கப்பட்ட சந்தர்ப்பத்தை பார்ப்போம். இந்த நேர்விலகல் கலவையிலையும் AA மூலக்கூறுகளுக்கு இடையில தொழிற்பற்ற கவர்ச்சி விசை FAAயும் B மூலக்கூறுகளுக்கு இடையில தொழிற்பற்ற கவர்ச்சி விசை FBBயும் அடுத்தது ஏக்கும் பிக்கும் இடையில தொழிற்பற்ற கவர்ச்சி விசையை FABன்னு சொல்லி எடுப்போம். நேர்விலகல் கரைசல்களை பொறுத்தளவுல இந்த ஏஏட கவர்ச்சி விசை பிபிட கவர்ச்சி விசையோட ஒப்பிட்ட நேரம் கலந்ததுக்கு பின்னால உருவாகிற அந்த கவர்ச்சி விசைகளோட பெருமானம் வந்து குறைவாக காணப்படும். அவை கலக்கிறதுக்கு முன்னால தொழிற்பற்ற மூலக்கூற்றுடை கவர்ச்சி விசைகள் ஓரளவு வலிமையானதாக இருக்கும். கலந்ததுக்கு பின்னால மூலக்கூற்றுடை கவர்ச்சி விசைகள் வந்து நலிவடையும். இதுதான் நேர்விலகல் கரைசல்களை காணப்பட்ட மூலக்கூற்றுடை கவர்ச்சி விசைக்கான தொடர்பு. இந்த நேர்விலகல் கரைசல்களை உருவாக்குற நேரமும் ஏக்கும் ஏக்கும் இடையில தொழிற்பற்ற கவர்ச்சி விசைகளும் பிக்கும் பிக்கும் இடையில தொழிற்பற்ற கவர்ச்சி விசைகள் வந்து என்ன செய்யணும், உடையணும். அதே மாதிரி கலந்ததுக்கு பின்னால ஏக்கும் பிக்கும் இடையில ஒரு புதிய கவர்ச்சி விசை வந்து என்ன செய்யணும், உருவாகணும். ஓகே, அடுத்து நாங்கள் வெப்புள்ளரை மாற்றத்தையும் இந்த மூலக்கூற்றுடை கவர்ச்சி விசைகளோட வலிமையும் வச்சு பார்ப்போம். ஏ மூலக்கூறுகளுக்கு இடையில காணப்படுற மூலக்கூற்றுடை கவர்ச்சி விசையும் பி மூலக்கூறுகளுக்கு இடையில காணப்படுற மூலக்கூற்றுடை கவர்ச்சி விசைகளும் உடையிற நேரம் ஒரு குறிப்பிட்ட அளவு வெப்பம் என்ன செய்யும், உறிஞ்சப்படும், சக்தி வந்து உறிஞ்சப்படும்.
அடுத்தது ஏக்கும் பிக்கும் இடையில ஒரு புதிய மூலக்கூற்றிடை கவர்ச்சி விசை உருவாகிற நேரம் ஒரு குறிப்பிட்ட அளவு சக்தி வந்து வெளிவிடப்படும். ஆனா இந்த இடத்துல உறிஞ்சப்படுற சக்தி வந்து வெளிவிடப்படுற சக்திக்கு சமன் இல்லை. காரணம் என்னது? மூலக்கூற்றிடை கவர்ச்சி விசைகளோட வலிமை வந்து வித்தியாசப்படுது. விளைவாக இந்த உருவாக்கப்பட்ட மூலக்கூற்றிடை கவர்ச்சி விசையோட வலிமை வந்து குறைவுன்றனால, நலிவு குறைவுன்றனால இந்த வலிமை குறைந்த பிணைப்பை உருவாக்குறதுக்கு அவ்வளவு சக்தி என்ன செய்யாது, வெளிவிடப்படாது. ஆகவே குறைந்த அளவு சக்தி தான் வெளிவிடப்படும். ஆனா இந்த வலிமையான இதோட ஒப்பிட்ட நேரம் இந்த வலிமையான மூலக்கூற்றிடை கவர்ச்சி விசைகளை உடைக்கிற நேரம் அதிக அளவு சக்தி என்ன செய்யும், உறிஞ்சப்படும். ஆகவே விலையுலா உறிஞ்சப்படுற சக்தி வந்து கூடவாக இருக்கும். வெப்புள்ளுரை மாற்றம் வந்து பூஜ்ஜியத்தை விட கூட வைக்கும், ஒரு நேர் பெருமானத்தை எடுக்கும். ஓகே, ஆகவே டெல்டா ஹெச் பிளஸ் பெருமானமாக இருக்கும். ஆகவே விலையுள் வந்து வெப்பம் என்ன செய்யும், உறிஞ்சப்படும். ஆகவே இது வந்து ஒரு அகவெப்பத்துக்குரிய ஒரு தொகுதியாக கொள்ளப்படும். பிணைப்பு பிரிகை அடைகிற நேரம் உறிஞ்சப்படுற வெப்பத்திட அளவு சக்தியிட அளவு வந்து பிணைப்பு உருவாகிற நேரம் வெளிவிடப்பட்ட சக்தியிட அளவை விட கூடவாக காணப்படுறனால விலையுள் சக்தி உறிஞ்சப்படும். ஆகவே தான் இந்த இடத்துல டெல்டா ஹெச் பெருமானம் பிளஸ் ஆக இருக்கும். முதலாவது கேள்வி இதுதான் வெப்புள்ளுரை மாற்றம். ஆகவே வெப்புள்ளுரை மாற்றம் வந்து பிளஸ் ஆயிக்கும். தொடர்புடைமை வந்து இது கலந்ததுக்கு பின்னால தொழிற்பட்ட மூலக்கூற்றிடை கவர்ச்சி விசைகள் வந்து நலிவாக காணப்படும் கலக்கிறதுக்கு முன்னால இருந்த மூலக்கூற்றிடை கவர்ச்சி விசைகளை விட. அடுத்து மூன்றாவது வந்து பிஏக்கும் எக்ஸ்ஏக்கும் இடையிலான தொடர்பு. லட்சியமற்ற கரைசல்கள் வந்து ரவோல்ட விதிக்கு கட்டுப்படாதுன்னு சொல்லி பார்த்தோம். ஓகே, இந்த இடத்துல நாங்கள் பார்த்தோம் கலந்ததுக்கு பின்னால தொழிற்பட்ட அந்த கவர்ச்சி விசை வந்து ஓரளவு நலிவாக காணப்பட்டனால, அதாவது வலிமை குறைவானதாக காணப்பட்டனால லட்சிய கரைசலோடு ஒப்பிட்ட நேரம் அதிகளவு மூலக்கூறுகள் என்ன செய்யும், ஆவியவத்தைக்குள்ள செல்லும். லட்சிய கரைசலோடு ஒப்பிட்ட நேரம் ஏக்கம் பிக்கும் இடையில தொழிற்பட்ட மூலக்கூற்றிடை கவர்ச்சி விசைகளோட வலிமை குறைவுன்றனால ஈஸியா என்ன செய்யலாம், உடைந்து ஆவியவத்தைக்குள்ள செல்லலாம். ஆகவே லட்சிய கரைசலோட ஒப்பிட்ட நேரம் இந்த இடத்துல ஏடையும் பீடையும் அளவுகள் வந்து கூடவாக காணப்படும். ஆகவே ஏடையும் பீடையும் அளவுகள் கூடவா இருந்தா இந்த ஏஆலையும் பிஆலையும் ஏற்படுத்தப்பட்ட பகுதி அமுக்கங்கள் வந்து கூடவாக இருக்கும். லட்சிய கரைசலோட ஒப்பிட்ட நேரம் ஏற்படுத்தப்பட்ட பகுதி அமுக்க பெருமானங்கள் வந்து கூடவாய்க்கும். ஆகவே இந்த கிராஃப்ல நான் டாட்டட் லைன்ஸால காட்டுறது வந்து லட்சிய கலவைக்கான கிராஃப், சாலிட் லைன்ஸால காட்டுறது வந்து நேர்விலகல் கரைசலுக்கான கிராஃப். ஆகவே கிராஃபை வச்சு உங்களுக்கு இனம் காணலாம். ஒவ்வொரு கூறாலையும் ஏற்படுத்தப்பட்ட பகுதி அமுக்க பெருமானங்கள் வந்து கூட, ஆகவே இது வந்து ரவோல்ட்ட விதிக்கு நேர்விலகலை காட்டும். ஆகவே இந்த இடத்துல பிஏ வந்து பி நோட் ஏடையும் எக்ஸ் ஏடையும் பெருக்கத்தோட ஒப்பிட்ட நேரம் கூடவாக இருக்கும். ஆகவே ரவோல்ட விதிக்கு நேர்விலகலை காட்டும். ஆகவே பெறப்பட்ட பெருமானங்களை கிராஃப்ல குறிப்பாக டெல்டா ஹெச்ட பெருமானம் வந்து பூஜ்ஜியத்தை விட கூட வகிக்கும் நேர்விலகல் அல்லது டெல்டா ஹெச் பிளஸ் பெருமானத்தை எடுக்கும்.
இந்த இடத்துல எஃப் ஏக்கும் ஏக்கும் இடையில தொழிற்பற்ற மூலக்கூற்றடை கவர்ச்சி விசை எஃப் பிக்கும் பிக்கும் இடையில தொழிற்பற்ற மூலக்கூற்றடை கவர்ச்சி விசையோட ஒப்பிட்ட நேரம் எஃப் ஏக்கும் பிக்கும் இடையில தொழிற்பற்ற மூலக்கூற்றடை கவர்ச்சி விசையோட பருமன் வந்து குறைவாக இருக்கும். இது வந்து வலிமை குறைந்ததாக காணப்படும். ஆகவே அதிகளவு மூலக்கூறுகள் ஆவியவத்தைக்குள்ள செல்றனால எக்ஸ்பெக்ட் பண்ற பகுதி அமுக்கத்தை விடவும் அதிகளவான ஒரு பகுதி அமுக்க பெருமானத்தை காட்டும். ஆகவே எக்ஸ் ஏடையும் பி நோட் ஏடையும் பெருக்கத்தை விட பி ஏட பெருமானம் வந்து அதிகமாக காணப்படும். ஆகவே நேர்விலகல்னு சொல்லி சொல்லுவோம். ரவோல்ட விதியிலிருந்து நேர்விலகலை காட்டும். அடுத்த ரவோல்ட விதிக்கு எதிர்விலகலை காட்டும் கரைசல்களை பார்ப்போம். எதிர்விலகல் கரைசல்களை பொறுத்தளவுல ஏக்கும் ஏக்கும் இடையில தொழிற்பற்ற மூலக்கூற்றடை கவர்ச்சி விசையோடையும் பிக்கும் பிக்கும் இடையில தொழிற்பற்ற மூலக்கூற்றடை கவர்ச்சி விசையோடையும் ஒப்பிட்ட நேரம் ஏக்கும் பிக்கும் இடையில தொழிற்பற்ற மூலக்கூற்றடை கவர்ச்சி விசையோட வலிமை வந்து கூடவாக காணப்படும். அவை இந்த இடத்துல எதிர்விலகல் கரைசல்களை தயாரிக்கிற நேரமும் ஏக்கும் ஏக்கும் இடையில காணப்பட்ட மூலக்கூற்றடை கவர்ச்சி விசை உடையனும் பிக்கும் பிக்கும் இடையில காணப்பட்ட மூலக்கூற்றடை கவர்ச்சி விசை உடையனும் உடைந்து ஏக்கும் பிக்கும் இடையில ஒரு புதிய மூலக்கூற்றடை கவர்ச்சி விசை வந்து உருவாகணும். ஆரம்பத்துல பார்த்த மாதிரி இந்த பிணைப்பு உடையிற நேரம் ஒரு குறித்தளவு எனர்ஜி சக்தி உறிஞ்சப்படும். அதே மாதிரி இந்த இடத்துல பிணைப்பு உருவாகிற நேரம் ஒரு குறித்தளவு சக்தி என்ன செய்யும், வெளிவிடப்படும். மூலக்கூற்றடை கவர்ச்சி விசைகளோட வலிமையோட ஒப்பிட்ட நேரம் இந்த இடத்துல பிணைப்பு பிரிகிற நேரம் உறிஞ்சப்பட்ட சக்தி வந்து பிணைப்பு உருவாகிற நேரம் விடுவிக்கப்பட்ட சக்தியை விட குறைவாக காணப்படும். அதாவது உங்களுக்கு தெரியும், ஏக்கும் பிக்கும் இடையில தொழிற்பட்ட மூலக்கூற்றடை கவர்ச்சி விசையோட வலிமை வந்து ஓரளவு கூடவாக இருக்கிறனால இந்த இடத்துல இந்த குறித்த பிணைப்பு உருவாக்குறதுக்கு அதிகளவு சக்தி என்ன செய்யணும், வெளிவிடப்படணும். இங்க தனித்தனி இந்த கூறுகளுக்கு இடையில தொழிற்பட்ட மூலக்கூற்றடை கவர்ச்சி விசைகளோட வலிமை வந்து குறைவுன்றனால இந்த இடத்துல உறிஞ்சப்படுற சக்தியோட பெருமானம் வந்து ஓரளவு குறைவாகவே இருக்கும். ஆகவே விலையுலா சக்தி வெளிவிடப்பட்டனால இங்க வெப்புள்ளுறை மாற்றம் வந்து பூஜ்ஜியத்தை விட குறைவாக காணப்படும். ஆகவே டெல்டா ஹெச் வந்து மைனஸ் சக்தி வெளிவிடப்படும். ஆகவே இந்த குறித்த தொகுதி புறவெப்பத்துக்குரியதுன்னு சொல்லுவோம். ஆகவே எதிர்விலகல் கரைசலை பொறுத்தளவுல இந்த இரண்டையும் கலந்ததுக்கு பின்னால ஏக்கும் பிக்கும் இடையில தொழிற்பட்ட அந்த கவர்ச்சி விசையோட வலிமை வந்து கூடன்றனால லட்சிய கரைசலோட ஒப்பிட்ட நேரம் இந்த வலிமையை மீறி ஆவியவத்தைக்குள்ள செல்ற ஏடையும் பீடையும் அளவுகள் வந்து குறைவாக காணப்படும். லட்சிய கரைசலோட ஒப்பிட்ட நேரம் ஏக்கும் பிக்கும் இடையில தொழிற்பட்ட அந்த மூலக்கூற்றடை கவர்ச்சி விசையோட வலிமை கூடன்றனால இந்த மூலக்கூற்றடை கவர்ச்சி விசையை மீறி ஆவியவத்தைக்குள்ள செல்ற மூலக்கூறுகளோட அளவு வந்து குறைவாக இருக்கும், ஆவிப்பரப்பு குறைவாக காணப்படும். ஆகவே ஆவி அவத்தையால் ஏற்படுத்தப்பட்ட அமுக்கங்கள் வந்து லட்சிய கரைசல்ல காணப்பட்ட ஒவ்வொரு கூறாலையும் ஏற்படுத்தப்பட்ட அந்த அமுக்கத்தை விடவும் குறைவாக காணப்படும். ஆகவே எதிர்விலகல் கரைசலுக்கான கிராஃபை பார்த்தீங்கன்னா டாட்டட் லைன்ஸில் நான் இங்கே கொடுத்திருக்கிறது லட்சிய கரைசலுக்கான ஆவி அமுக்க மாறல். இங்கே சாலிட் லைன்ஸால் கொடுக்கறது வந்து எதிர்விலகல் கரைசல்களுக்கு காணப்படுற ஆவி அமுக்க மாறல். ஆகவே லட்சிய கரைசலோடு ஒப்பிட்ட நேரம் ஆவி அமுக்கம் வந்து குறைவாகவே காணப்படும். இதுதான் எதிர்விலகல் கரைசல். ஆகவே இந்த குறித்த கலவையும் என்ன செய்யாது, ரவோல்ட் விதிக்கு கட்டுப்பட்டு நடக்காது. ரவோல்ட் விதிப்படி ஒரு குறித்த கூறால் ஏற்படுத்தப்பட்ட பகுதி அமுக்கம் வந்து அந்த குறித்த கூறிட திரவ அவத்தையில காணப்படுற மூல் பின்னத்திடையும் நிரம்பல் ஆவி அமுக்கத்திடையும் பெருமானத்துக்கு சமனாக காணப்படணும். ஆனால் எதிர்விலகல் கரைசலை பொறுத்தளவுல இந்த பெருமானம் குறைவாகவே காணப்படும். ஆகவே இதுவும் ரவோல்ட விதிக்கு கட்டுப்பட்டு நடக்காது. ஆகவே எதிர்விலகல் கரைசலை பொறுத்தளவுல வெப்புள்ளுரை மாற்றம் மைனஸ் பெருமானத்தை எடுக்கும், பூஜ்ஜியத்தை விட குறைவான பெருமானம். மூலக்கூற்றடை கவர்ச்சி விசைகளை பொறுத்தளவுல ஏக்கும் ஏக்கும் இடையில தொழிற்பற்ற மூலக்கூற்றடை கவர்ச்சி விசை பிக்கும் பிக்கும் இடையில தொழிற்பற்ற மூலக்கூற்றடை கவர்ச்சி விசையோட ஒப்பிட்ட நேரம் ஏக்கும் பிக்கும் இடையில தொழிற்பற்ற மூலக்கூற்றடை கவர்ச்சி விசையோட வலிமை வந்து கூடவாக காணப்படும். ஆகவே மூலக்கூறுகள் அவ்வளவா ஆவியவத்தைக்குள்ள செல்லாது. இதன் காரணமாக மூலக்கூறுகளால் ஏற்படுத்தப்பட்ட ஆவி அமுக்கம் வந்து குறைவாகவே காணப்படும். XA P நோட்டோட பெருக்கத்தோட ஒப்பிட்ட நேரம் குறைவாகவே காணப்படும். இதுதான் எதிர்விலகல் கலவை. இரண்டாவது கேள்வி, தூய நீரின் அவத்தை வரைபடம் கீழே தரப்பட்டுள்ளது. இவ்வரைபடத்தை உங்கள் விடைத்தாளில் பிரதி செய்து பின்வரும் வினாக்களுக்கு விடை எழுதுக. முதலாவது கேள்வி, தூய நீரின் சாதாரண கொதிநிலை வியையும் உருகுநிலை எல்லையும் குறிக்க. இந்த இடத்துல தரப்பட்டிருக்கிறது வந்து நீருக்கு, தூய நீருக்கு வரையப்பட்ட அவத்தை வரைபடம். அதுல ஒரு அச்சு y அச்சு குறிக்கிறது அமுக்கத்தை, எக்ஸ் அச்சு குறிக்கிறது வந்து வெப்பநிலையை. ஆகவே கொதிநிலை உருகுநிலையை குறிக்கிறதா இருந்தால் முதலாவது நாங்கள் அமுக்கத்தை இனம் காணணும். ஒரு வளிமண்டல அமுக்கத்துல திண்ம அவத்தையிலிருந்து திரவ அவத்தைக்கு இந்த அவத்தை நிலை மாற்றம் நிகழ்ற இந்த புள்ளியத்தான் நாங்கள் என்ன சொல்லுவோம், உருகுநிலை, நீர்ட உருகுநிலை. ஆகவே இந்த பாயிண்ட்டை எல்லுன்னு சொல்லி குறிக்கணும். அதே மாதிரி கொதிநிலைன்னு சொல்றது ஒரு வளிமண்டல அமுக்கத்துல திரவத்துல இருந்து ஆவிக்குள்ள அவத்தை நிலை மாற்றம் நிகழ்ற இந்த புள்ளியை வந்து நாங்க கொதிநிலைன்னு குறிப்போம், கேபிட்டல் we. இரண்டாவது கேள்வி, பிடி, டிசி ஆகிய கோடுகளினாலும் புள்ளி டியினாலும் வகை குறிக்கப்படுபவை யாவை? பிடின்னு சொல்றது திண்மத்துக்கும் திரவத்துக்கும் இடையில காணப்படுற அந்த கோடு. ஓகே, ஆகவே பிடி கோடால வகை குறிக்கப்பட்டது வந்து திண்ம திரவ சமநிலை. அதே மாதிரி டிசி கோட்டால வகை குறிக்கப்பட்டது வந்து திரவ ஆவி சமநிலை. கேபிட்டல் டி புள்ளி குறிக்கிறது வந்து நீரின் மும்மை புள்ளி. நீரின் மும்மை புள்ளின்னு சொல்ற நேரம் இந்த இடத்துல திண்மமும் திரவமும் ஆவியும் இந்த மூன்று அவத்தைகளும் ஒன்றோடொன்று சமநிலையில காணப்படுற ஒரு புள்ளியாக இருக்கும்.
இந்த புள்ளியை பொறுத்தளவில் இந்த குறிப்பிட்ட வெப்பநிலை அமுக்கத்தில் இந்த தொகுதியை எடுத்து பார்த்தீங்கன்னா மூன்று அவத்தைகளுமே காணப்படும். அடுத்தது இந்த இடத்துல திண்மத்திட உருகல், பதங்கமாதல், அடுத்து ஒடுங்கல், ஆவியாதல், படிதல், இந்த எல்லா செயற்பாடுகளுமே நடைபெற ஒரு நிலையாக காணப்படும். மூன்றாவது கேள்வி, தூய நீர் மாதிரியுடன் உப்பின் ஒரு சிறிய அளவு சேர்க்கப்படுகின்றது என கொள்க. உப்பை சேர்த்த பின்னர் அவத்தை வரைபடத்தில் பிடி, டிசி ஆகிய கோடுகளின் அமைவுகள் மாறின. அவற்றின் புதிய அமைவுகள் B dash D dash மற்றும் டி டேஷ் சி டேஷ் ஆகும். நீங்கள் பிரதி செய்த அவத்தை வரைபடத்தில் அவற்றின் புதிய அமைவுகளை குறித்து புதிய கொதிநிலையையும் புதிய உருகு நிலையையும் வரைபடத்தில் குறிக்கன்னு சொல்றாங்க. ஓகே, தூய நீரை பொறுத்தளவுல தூய நீர் வந்து சைவர் பாகை சீல உறையும். ஆனா நீருக்குள்ள ஏதாவது ஒரு ஆவிபரப்பற்ற கரையம் ஒன்றை கரைக்கும் போது, ஆவிபரப்பற்ற கரையம்னு சொல்ற நேரம் அது சோடியம் குளோரைடு ஆயிக்கலாம், கால்சியம் குளோரைடு, யூரியா, இது மாதிரி ஏதாவது ஒரு ஆவிபரப்பற்ற கரையம் ஒன்றை கரைக்கும் போது நீர் வந்து சைவர் பாகை சியை விட குறைந்த ஒரு வெப்பநிலையில தான் உறையும். முதலாவது டயக்ராம் வந்து ஒரு பனிக்கட்டிட பளிங்குரு அமைப்பை காட்டுது, ஒரு சாலகம் பனிக்கட்டி சாலகத்தை காட்டுது. இரண்டாவது வந்து திரவ நீர்ல காணப்பட்ட நீர் மூலக்கூறுகளோட அரேஞ்ச்மெண்ட்டை காட்டுது. திரவ நீர்ல இருந்து பனிக்கட்டிக்குள்ள இந்த அவத்தை நிலைமாற்றம் நிகழ்ற சந்தர்ப்பத்துல உங்களுக்கு பார்க்கலாம் இந்த மூலக்கூறுகளோட அரேஞ்ச்மெண்ட்ல வந்து ஒரு வித்தியாசம் நிகழும். நீர்ல இருந்து பனிக்கட்டிக்குள்ள போற நேரம் ஒரு குறிப்பிட்ட ஆர்டர்ட் ஸ்ட்ரக்சருக்குள்ள போகும், அதாவது ஒரு குறிப்பிட்ட கட்டுப்பாடு உண்டு அதுக்குள்ள இருக்கும், ஒரு கட்டுப்பாட்டுக்குள்ள வரணும். ஓகே, இந்த இடத்துல உறைதலை பார்க்குற நேரம், அதாவது இரண்டாவது ஸ்ட்ரக்சர்ல இருந்து முதலாவதுக்குள்ள போற நேரம், திரவத்துல இருந்து திண்மத்துக்குள்ள போற நேரம் நீர் மூலக்கூறுகள் வந்து ஒரு ஆர்டர்ட் ஸ்ட்ரக்சருக்குள்ள வரணும். அதாவது இந்த எழுமாறான இயக்கத்தன்மை, அந்த எழுமாறான தன்மை வந்து குறைந்து ஒரு குறித்த கட்டுப்பாட்டுக்குள்ள வரணும். ஆகவே இந்த கட்டுப்பாட்டுக்குள்ள நீர் மூலக்கூறுகளை கொண்டு வரணுமா இருந்தா சக்தி வந்து என்ன செய்யணும், வெளிவிடப்படணும். அதாவது இயக்க சக்தியை நாங்கள் குறைக்கணும். இயக்க சக்தியை குறைச்சி தான் இந்த கட்டுப்பாட்டுக்குள்ள கொண்டு வரணும். ஆகவே வெப்பம் வந்து என்ன செய்யணும், வெளிவிடப்படணும், சக்தியை வந்து குறைக்கணும். இந்த பனிக்கட்டிட பளிங்குரு அமைப்பு அல்லது இந்த சாலகத்தை பார்த்தீங்கன்னு சொன்னா ஒவ்வொரு நீர் மூலக்கூறுகளும் கிட்டத்தட்ட 4 நீர் மூலக்கூறுகளால சூழப்பட்டிருக்கும். ஒரு நான்முகி வடிவத்துல ஹைட்ரஜன் பிணைப்பால பிணைக்கப்பட்டிருக்கும். ஒவ்வொரு நீர் மூலக்கூறையும் எடுத்தீங்கன்னு சொன்னா 4 நீர் மூலக்கூறுகளால சூழப்பட்டு ஒரு நான்முகி வடிவத்துல இந்த சாலகத்தை உருவாக்கிக்கும், இந்த பளிங்குரு அமைப்பு உருவாக்கிக்கும். ஆகவே இரண்டாவதுல இருந்து முதலாவதுக்குள்ள போகணுமா இருந்தா நான் ஆல்ரெடி சொன்ன மாதிரி ஒரு குறித்த கட்டுப்பாட்டுக்குள்ள ஒரு ஆர்டர் ஸ்ட்ரக்சருக்குள்ள கொண்டு வரணுமா இருந்தா வெப்பநிலையை நாங்கள் என்ன செய்யணும், குறைக்கணும், இயக்க சக்தியை வந்து குறைக்கணும். இதே நீருக்குள்ள ஏதாவது ஒரு கரையத்தை கொண்டு வந்து கரைக்கிற நேரம் இந்த கரையத்தையும் தாண்டி அதை என்ன செய்யணும், அந்த ஆர்டர்ட் ஸ்ட்ரக்சருக்குள்ள போகணுமா இருந்தா மேலும் வெப்பநிலை என்ன செய்யணும், குறையணும், மேலும் இயக்க சக்தியை வந்து குறைக்கணும். ஏன்னா இந்த கரைய மூலக்கூறுகள் வந்து இன்டர்ஃபியர் பண்றனால அதையும் மீறி மூலக்கூறுகள் கிட்ட வரணுமா இருந்தா, ஆர்டர் ஸ்ட்ரக்சருக்குள்ள கொண்டு போகணுமா இருந்தா மேலும் என்ன செய்யணும்? இயக்க சக்தியை குறைக்கணும். ஆகவே மேலும் சக்தி அகற்றப்படணும். நீரை குளிரூற்றனால, அதாவது வெப்ப சக்தியை அகற்றும் போது இந்த வெப்பநிலையை குறைக்கிற நேரம் இயக்க சக்தி வந்து குறையிறனால நீர் வந்து உறையும். வெப்பநிலையை குறைக்கிற நேரம் நீர் உறையும். அதாவது என்ன, இயக்க சக்தி குறைந்து அது ஆர்டர்ட் ஸ்ட்ரக்சருக்குள்ள போகும். ஆகவே நீர் மூலக்கூறுகள்ட இயக்க சக்தி குறைவடைகிறதுன்னு சொல்றது இந்த ஒவ்வொரு நீர் மூலக்கூறையும் சூழ்ந்து ஹைட்ரஜன் பிணைப்பு உருவாகிறதுக்கான அந்த சந்தர்ப்பத்தை வந்து கூட்டும். ஆகவே வெப்பசக்தி அகற்றும் போது நீர் மூலக்கூறுகள் நெருக்கமாக வாரனால ஹைட்ரஜன் பிணைப்பு வந்து வன்மை அடையும். தூய நீரை பொறுத்தளவில் அது 0 பாகை சீல உறைந்தாலும் அதுக்குள்ள ஒரு ஆவிப்பரப்பற்ற கரையம் ஒன்றை கரைக்கிற நேரம் நீர் வந்து 0 பாகை சியை விடவும் குறைவான ஒரு வெப்பநிலையில உறையும். ஆகவே இந்த கிராஃப்ல புதிய உருகுநிலை எல்லுன்னு சொல்றது வெப்பநிலை குறைந்த ஒரு ரீஜனுக்குள்ள வரணும். ஆகவே இந்த இடத்துல நாங்கள் எல் டேஷை மார்க் பண்ணி கொள்ளுவோம். ஓகே, அடுத்து கொதிநிலை. கொதிநிலையை பொறுத்தளவில் என்ன நடக்கும்? ஒரு வளிமண்டல அமுக்கத்தில் ஒரு ஏடிஎம்ல தூய நீர் வந்து 100 பாகை சில கொதிக்கும். ஆகவே இந்த கொதிக்கிற நேரம் திரவத்தில் காணப்படுற நீர் மூலக்கூறுகளுக்கு இடையில தொழிற்பட்ட ஹைட்ரஜன் பிணைப்பை மீறி நீர் மூலக்கூறுகள் என்ன செய்யணும்? ஆவியவத்தைக்குள்ள போகணும். ஆகவே இந்த ஹைட்ரஜன் பிணைப்பு உடைக்கப்படணும், நீர் மூலக்கூறுகள் வந்து ஆவியவத்தைக்குள்ள போகும். இதுதான் நார்மலாக கொதிக்கிற நேரம் நடைபெறும். ஆனால் இதுக்குள்ள ஒரு ஆவிப்பரப்பற்ற கரையம் ஒன்றை சேர்க்கிற நேரம், உதாரணமாக சோடியம் குளோரைடுன்னு சொல்லி தராங்க. அதாவது Na+ அயன்களையும் Cl- அயன்களையும் நாங்கள் என்ன செய்கிறோம்? கரைசலுக்குள்ள சேர்க்கிறோம். இந்த அயன்களுக்கும் நீருக்கும் இடையில ஒரு அயன் இருமுனை விடை தாக்கம் ஒன்று நிகழும். ஓகே, இந்த டயக்ராம்ல தந்த மாதிரி நீருக்குள்ள காணப்படுற சோடியம் பிளஸ் அயன்களுக்கும் நீர் மூலக்கூறுகளில் காணப்படுற ஆக்சிஜனுக்கும் இடையில இது மாதிரி ஒரு அயன் இருமுனைவு இடைக்கவர்ச்சி ஒன்று உருவாகும். அதே மாதிரி குளோரைடு அயன்களுக்கும் ஹைட்ரஜன், இந்த நீர் மூலக்கூறுகளில் காணப்படுற ஹைட்ரஜனுக்கும் இடையில ஒரு அயன் இருமுனைவு இன்ட்ராக்ஷன் ஒன்று உருவாகும். ஆகவே தூய நீரோட ஒப்பிட்ட நேரம் தூய நீர்ல காணப்படுறது ஹைட்ரஜன் பிணைப்பு. அந்த ஹைட்ரஜன் பிணைப்போட வலிமையோட ஒப்பிட்ட நேரம் இந்த இடத்துல அயன் இருமுனை விடை தாக்க இந்த வலிமை வந்து மிக உயர்வாக காணப்படும். ஆகவே இந்த வலிமையையும் மீறி நீர்மூலக்கூறுகளை வந்து அதில் ஆவியாவத்தைக்குள்ள எடுக்கணுமா இருந்தா மேலும் அதிக அளவு சக்தி வழங்கப்படணும். மேலும் அதிகளவு சக்தின்னு சொல்ற நேரம் மேலும் வெப்பநிலை வழங்கப்படணும். ஆகவே இதை விட ஒரு உயர்வான வெப்பநிலை வழங்கப்பட்ட நேரம் தான் நீர் மூலக்கூறுகள் ஆவியவத்தைக்குள்ள போகும். ஆகவே இந்த ஒரு ரீசனாலையும் அடுத்து நீங்கள் சர்ஃபர்ஸ் எடுத்து பார்த்தீங்கன்னு சொன்னால் சர்ஃபர்ஸில் அந்த ஆவிப்பரப்பற்ற கரையம் இடம் பிடிக்கிறனால இந்த காரணத்தாலேயும் 100 பாகை செல்சியஸை விடவும் ஒரு அதிகளவான வெப்பநிலை வந்து வழங்கப்படணும். அவை இதை கிராஃப்ல குறிக்கிறதா இருந்தா ஒரு வளிமண்டல அமுக்கம் அதே ஒரு வளிமண்டல அமுக்கத்துல இந்த ஒரு இடத்துல நாங்கள் வி டேஷை குறிப்போம். இதை மையமாக கொண்டு பி டேஷ் டி டேஷ் புள்ளியை குறிப்போம். ஆகவே பி டேஷ் வந்து இப்படி தள்ளி வரணும், டி டேஷ் வந்து கொஞ்சம் கீழே போகணும். ஓகே, சி டேஷும் இங்கால வரப்போகுது, சி டேஷ். ஓகே, இது மூண்டையும் இணைச்சி விட்டீங்கன்னு சொன்னால் அதுதான் புதிய கிராஃப். ஓகே, கிட்டத்தட்ட இப்படி ஒரு கிராஃப் வரும். அந்த கர்வை சரியாக எடுத்துக்கொள்ளுங்க. அதே அமைப்பில் கொஞ்சம் தள்ளி வரணும். ஓகே, இதுதான் நீருக்குள்ளே ஏதாவது ஒரு ஆவி பரப்பற்ற கரையத்தை சேர்த்ததுக்கு பின்னால் வர அவத்தை வரைபடமாக இருக்கும்.